அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிகு ஷாபானுடைய மாதத்தை அடைந்து, அதிலும் குறிப்பாக நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய பராஅத்து இரவை அல்லாஹுவினுடைய மாபெரும் அருளால் நாம் அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பராஅத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரபி சொல்லிற்கு பொருள் விடுதலை என்பதாகும். அதாவது எப்படி நம்முடைய இந்திய நாட்டிலே சுதந்திர தினம் அன்று சில குறிப்பிட்ட கைதிகளுக்கு விடுதலை தருகிறார்கள். காரணம், அந்த சுதந்திர தினத்தை கண்ணியப்படுத்தும் விதமாக அவர்கள் இச்செயலை செய்கிறார்கள். அதே போன்றுதான் இந்த பராஅத் என்ற இந்த தினத்தை நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிறப்புமிகு நாளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தும் விதமாக நரகவாசிகளுக்கு அல்லாஹ் விடுதலை தருகிறான். மேலும் இந்த இரவில் பல சிறப்புகளை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதில் ஒன்று, இந்த நாளில் நாம் அல்லாஹுவுக்காக நோன்பு பிடிப்பது. காரணம், இந்த நாளில் நம்முடைய அனைத்து அமல்களும் மலக்குமார்கள் அல்லாஹுவிடத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை இந்த நாளில்தான் நம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளிலும் வாரத்தில் ஒரு முறையும் நம்முடைய அமல்கள் ஒரு பக்கம் சமர்ப்பிக்கப்பட்டாலும் வருடத்தில் ஒரு முறை நம்முடைய அமல்கள் இந்த நிஸ்ஃபு ஷாபானிலே சமர்ப்பிக்கப்படுகிறது. அல்லாஹ் நம்முடைய அமல்களை எல்லாம் காணுகிறான். மேலும் அடுத்த ஆண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய ரிசுக்கு எவ்வளவு இருக்கும் என்பதாக அனைத்தையும் அல்லாஹ் முடிவு செய்யக்கூடிய நாள் இந்த நிஸ்ஃபு ஷாபான் பராஅத்தினுடைய இரவன்று என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் எனவே அந்த அல்லாஹ் நம்முடைய அமல்களை காணக்கூடிய, நம்மை பார்க்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் நோய நோ நோன்பாளியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய அமல்களை காணக்கூடிய அந்த நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்பதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே வருடந்தோறும் இந்த நிஸ்ஃபு ஷாபானுடைய நாளில் நாம் சுன்னத்தான அந்த பராஅத்தினுடைய நோன்பை நோற்பவர்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வருடந்தோறும் இந்த நோன்பை நாம் நோற்க வேண்டும். காரணம், அடுத்த ஆண்டு நம்முடைய தக்தீர் நல்ல விதமாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு பேராவலோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் நோன்பு பிடித்தார்கள். மேலும் இரண்டாவதாக இந்த நாளுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கிறதே, மக்ஃபிரத். மக்ஃபிரத்துக்காக வேண்டிய இந்த நாளை அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். காரணம், இந்த லைலத்துல், அதாவது இந்த பராஅத்தினுடைய இந்த இரவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதலாவது வானத்திற்கு இறங்கி வந்து நம்மை பார்த்து கேட்கிறான், எவரேனும் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? உங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விடுகிறேன். எவரேனும் ரிசுக்கு கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? நான் உமக்கு ரிசுக்கு கொடுக்கிறேன். எவரேனும் ஷிஃபாவை வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த தினத்தில் நீங்கள் கேட்டு கேட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் அதை நான் கொடுத்து விடுவேன் என்பதாக அல்லாஹுவே இறங்கி வந்து நம்மிடத்தில் கேட்கிறான் என்றால் நாம் இன்னும் ஏன் கேட்பதற்கு வெட்கப்படுகிறோம்? இன்னும் ஏன் நாம் இன்னும் ஏன் அல்லாஹுவிடத்தில் கையேந்தாமல் இருக்குகிறோம்? நிச்சயம் கை சேதப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹுவிடத்தில் நாம் கையேந்த வேண்டும். அல்லாஹுவிடத்தில் இந்த இரவில் அதிகமாக மக்ஃபிரத்தை நாம் வேண்ட வேண்டும். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸ். தற்பொழுது நாம் இந்த வீடியோவில் காணக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுறான். இந்த நாளில் யாரெல்லாம் மக்ஃபிரத் கேட்கிறார்களோ, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுகிறார்களோ, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டி கையேந்துகிற ஒவ்வொரு அடியாரையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆனால் இந்த ஆறு நபர்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அவர்கள் யார், எதனால் அல்லாஹ் அவர்களை மன்னிப்பதில்லை என்பதை குறித்து தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ வதஅ அன்ஹு சௌபை ச சலாச ஆடையை கழட்டி வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனாங்க. மறுபடியும் திடீர்னு ஆடையை அணிஞ்சுக்கிட்டு எங்கேயோ போனாங்க. நான் நினச்சேன் வேற ஒரு மனைவி வீட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்களோ அப்படின்ற ஒரு நெருடலான ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. யஅதி பஅத சுஹைபாத்தி, என்னுடைய மற்ற மனைவிமார்களிடத்தில் அவர்கள் போயிருப்பார்களோ என்ற ஒரு எண்ணம் என்னிடத்தில் இருந்தது. ஃபஹரஜுத்து, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஃபாலோ பண்ணி பின்னாடியே நான் போனேன், எங்கே போகிறாங்கன்னு பார்ப்பதற்காக. பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபஅத்ரகத்ஹு பில் பகீஇ பை பகீஇல் கர்கத், பகீஇல் கர்கத் என்று சொல்லப்படக்கூடிய ஜன்னத்துல் பகீஇலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு இஸ்தக்ஃபிரு லில் முஃமினீன வல் முஃமினாத்தி வஷ்ஷுஹதா, அங்கு இருக்கக்கூடிய அடக்கப்பட்டிருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்காகவும் ஷஹீதுகளுக்காகவும் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டுவிட்டு நான் என்னுடைய வீடு திரும்பிவிட்டேன். வீடு திரும்பியவுடன் எனக்கு மூச்சு வாங்குச்சு அதிகமாக. அவ்வளோ தூரம் போயிட்டு மறுபடியும் அவ்வளோ வேகமாக வந்துட்டேன்ல, எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குச்சு. மூச்சு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பெருமானார் என் முன் வந்து நின்றார்கள்.
மாஹாதன் நஃபசு யா ஆயிஷா, ஆயிஷா அவர்களே உங்களுக்கு ஏன் இவ்வளவு மூச்சு வாங்குகிறது? ஃபகுல்து பி அபி வ உம்மி அத்தைத்தனி, நான் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் சொன்னேன். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் வந்தீங்க, நீங்கள் போனீங்க, நான் அப்படி நினச்சேன், உங்களை ஃபாலோ பண்ணேன், நீங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, பார்த்துட்டு நான் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நடந்தவற்றையெல்லாம் கூறியவுடன் கால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை கூறுகிறார்கள், யா ஆயிஷா அகுந்தி தஹாஃபீன ஐ யஹீஃபல்லாஹு அலைக்கி வ ரசூலுஹு, உன்னுடைய ரப்பும் உன்னுடைய ரசூலும் உன்னுடைய ரப்பினுடைய ரசூலும் உமக்கு மாறு செய்து விடுவார்கள் என்று நீ பய பயந்தியா, நீ அஞ்சினியா? பல் இல்லை, அவ்வாறு கிடையாது. அத்தானி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், இந்த நேரத்தில் இந்த இரவில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். ஃபகால ஹாதிஹி லைலத்து லைலத்து நிஸ்ஃபி மின் ஷஅபான், இந்த இரவு இருக்கிறதே ஷஅபானுடைய நிஸ்ஃபு ஷஅபானினுடைய இரவாக இருக்கிறது. வலில்லாஹி ஃபீஹா உத்தகாஉ, இந்த நாளில் இந்த இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நரகவாசிகளை எல்லாம் விடுதலை செய்கிறான். பி அததி ஷுஊரி கனமி கல்பு, கல்பு கோத்திரத்தார்கள் என்பதாக அந்த காலத்தில் அரேபியர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்டினுடைய முடி மிக அதிகமாக இருக்கும். அந்த ஆட்டினுடைய முடியின் அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நரகவாசிகளை அல்லாஹ் விடுதலை செய்கிறான். அந்த அளவுக்கு பாவ மன்னிப்பை அல்லாஹ் வழங்குகிறான். ஆனால் இந்த ஆறு நபர்களை அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை மன்னிப்பதில்லை. அந்த ஆறு நபர்களில் முதலாவது நபரை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யன்துருல்லாஹு ஃபீஹா, அல்லாஹ் ஒருபோதும் அவர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். அவர்கள் என்னதான் செஞ்சாலும், என்னதான் அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டாலும் ஒருபோதும் அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது. அதில் முதலாவது முஷ்ரிக், யார் ஷிர்கு வைக்கிறார்களோ, யாரை இணை வைக்கிறார்களோ, பெயரளவில் முஸ்லீம், ஆனால் அவருடைய செயல்பாடு அனைத்தும் ஷிர்குக்கு உள்ளடக்கப்பட்டதாக இன்னைக்கு நாம் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம் அல்லவா? ஷிர்கான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் அல்லாஹ் இந்த நாளிலே மன்னிக்க மாட்டான். வலா இலா முஷாஹின், யார் குரோதத்தை தங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கிறார்களோ, யார் வெறுப்பை பிறரிடத்தில் பேசாமல் பிறரை எதிரியாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ் இந்த நாளில் மன்னிப்பதில்லை. பொதுவாக ஒரு மனிதன் மூன்று நாட்களுக்கு மேலாக தன்னுடைய முஃமினான நண்பரிடத்தில் பேசாமல் இருக்கிறார் என்றால் அந்த மூன்று நாட்களுக்கு மேலாக அவருடைய அமல் ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் கபூலியத்துக்காகாது, இடமில்லை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக ஹதீஸில் வருகிறது. எனவே இத்தகைய மனிதனுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே நாம் யார்ட்டையா பேசாமல் இருக்கிறோம், யார்ட்டையா ரொம்ப நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், பல ஆண்டுகள் குரோதம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் சலாமாவது அவரிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குறைந்தபட்சம் சலாமாவது அவரிடத்தில் நீங்கள் கூறிவிடுங்கள், முஹப்பத்தாக அவரிடத்தில் நீங்கள் பழக ஆரம்பித்து விடுங்கள்.
அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வலா இலா காத்திஇன் ரஹிமின், யார் உறவை துண்டித்து வாழுகிறார்களோ அந்த மனிதர்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. இன்னைக்கு நம்ம இடத்துல சர்வசாதாரணமாக இருக்குது. நாம் நம்ம மச்சான், நம்ம சகோதரன், நம்முடைய உற்றார் உறவினரிடத்தில் நாம் பேசாமல் இருக்கிறோம். பல பிரச்சனைகள், உறவு சம்பந்தமான பிரச்சனைகள், பொருளாதார சா சார்ந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் காரணமாக வைத்து நம்முடைய உறவை துண்டித்து வாழக்கூடிய நிலைக்கு நாம் ஆளாகுகிறோம். அது அதை தாண்டி அப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருக்கிறோம் என்றால் உடனடியாக அந்த உறவை நாம் இணைத்து கொள்ள வேண்டும். நாம் உறவோடு சேர்ந்து இந்த இரவில் நாம் பயணிக்க வேண்டும். நாம் யார நாம் யாரிடத்திலாவது பேசாமல் இருக்கிறோம், உறவை துண்டித்து வாழுகிறோம் என்றால் அவரிடத்தில் சென்று முசாஃபா முஆனகா சென்று முசாஃபா முஆனகா செய்து அவரிடத்தில் நாம் நம்முடைய உறவை புதுப்பித்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வலா இலா முஸ்பிலின், யார் கரண்டை காலுக்கு கீழாக தங்களுடைய ஆடையை அணிகிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கரண்டை காலுக்கு கீழாக ஒரு மனிதன் ஆடை அணிகிறான் என்று சொன்னால் அது நரகவாசியினுடைய அடையாளம் என்கிறார்கள் கோமான் நபி பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த மனிதனுக்கு எப்படி பாவ மன்னிப்பு கிடைக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கரண்டைக்காலுக்கு கீழாக அணியக்கூடிய நேரத்தில் பெருமை நம்மிடத்தில் வருகிறது. பெருமை அல்லாஹ்வினுடைய ஆடை என்கிறான் அல்லாஹ். அந்த ஆடையை கிழிக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு வந்த வருகிறது என்று சொன்னால் நிச்சயம் அந்த செயலை நாம் இத்தனுடைய இந்த நாளிலே, இந்த நொடியிலே, இந்த நேரத்திலே நாம் அதை விட்டுவிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில், நல்ல நேரத்தில் நாம் உறுதி கொள்ள வேண்டும். ஒருபோதும் என்னுடைய கரண்டை காலுக்கு கீழாக ஆடை செல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை கூட ஏற்பட்டு விடக்கூடாது. வலா இலா ஆக்கி வாலிதைஹி, மிக முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், தங்களுடைய பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடிய பிள்ளைகள் விரலிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கண்ணியம் செலுத்துகிறார்கள், பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் பணிவிடை செய்கிறார்கள். கண்ணியமானவர்களை, ஒரு சஹாபி நினைவுக்கு வருகிறது. ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜு செல்ல செய்கிறார்கள். தங்களுடைய வயதான மூதாட்டியான தன்னுடைய தாயை முதுகில் சுமந்து கொண்டு முழு ஹஜ்ஜையும் நிறைவேற்றுகிறார்கள், சை செய்கிறார்கள், தவாஃபு செய்கிறார்கள். பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய்க்கு செய்த இந்த எந்த எந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கான கடமையை பூர்த்தி செய்து விட்டேனா? இத்தனை விஷயங்களும் நான் செய்தேனே, எங்க என்னுடைய அம்மா மூதாட்டியாக இருக்கிறார்கள், நடக்க முடியவில்லை, அவர்களை தூக்கி நான் முழு ஹஜ்ஜையும் நிறைவேற்றிவிட்டேன். தற்பொழுது இப்போ என்னுடைய அம்மாவுக்கான கடமையை நான் நிறைவேற்றிட்டேனான்னு கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ உன்னுடைய அம்மாவினுடைய உம்மாவினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் உன்னுடைய அம்மாவை நீ சற்று எட்டி உதைத்திருப்பாய். உன்னுடைய தாய் சற்று வலியால் அவர் அவதிப்பட்டிருப்பாளே, அந்த வலிக்கு கூட இந்த செயல் என்பது ஈடாகாது. உன்னுடைய தாய்க்கு நீ வாழ்நாள் முழுவதும் நீ பணிவிடை செய்தாலும் அது அதற்கு உன் தாய் உனக்கு கொடுத்த விஷயங்களுக்கு ஈடாகாது. மரணத்திற்கு பின்பும் உன்னுடைய தாய்க்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும். உன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும். அவருடைய கபருக்கு சென்று அவருக்கு துஆ செய்ய வேண்டும். எனவே தாய் தந்தையர்களுக்கு நாம் மிக கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். இந்த இரவில் நாம் அவ்வாறு செய்திரு செய்திருந்தோம் என்று சொன்னால், முந்தைய நே காலங்களில் நாம் செஞ்சிருந்தோம் அப்படி சொன்னால், நாம் போய் அவங்க இடத்த மன்னிப்பு கேட்டு அவங்கள்ட்ட முஹப்பத்தாக நாம் பேச வேண்டும். வலா இலா முதுபினி ஹம்ரின், யார் மதுக்கு அடிமையாக இருக்கிறார்களோ, மது பாவங்களுக்கெல்லாம் வேறு என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய ஹம்ரை எவன் அருந்து கொண்டிருக்கிறானோ அவன் அவனுடைய பாவம் அந்த நாளில் மன்னிக்கப்படாது. எனவே இந்த ஆறு நபர்களுடைய பாவம் ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு பிறகு தன்னுடைய மனைவியான ஆயிஷா அம்மாட்ட கேட்குறாங்க, யா ஆயிஷா, நீ எனக்கு நான் இந்த இரவு நின்று வணங்குவதற்கு எனக்கு நீ அனுமதி தருவாயா? எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. தன்னுடைய மனைவியிடத்தில் அவளுடைய ஹக்குக்கான இடம் இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கேட்கிறார்கள். பின்பு நான் அனுமதி கொடுத்தேன் என்பதாக ஐஷா அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாம ஃபஸஜத லைலன் தவீலன், நீண்ட இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே இருந்தார்கள். இதுவரை இருந்தார்கள். ஹத்தா வனந்து அன்னஹு குபில, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்களோ என்று நான் அஞ்சும் அளவிற்கு எண்ணக்கூடிய அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அசைவு கூட இல்லாமல் நீண்ட நேரம் சஜிதாவிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். கொஞ்சம் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தொட்டேன், காலில் தொட்டேன், கொஞ்சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைஞ்சாங்க, அப்போ நான் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சுக்கிட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு சுஜூதிலே அவர்கள் நீண்ட நேரம் இருக்கிறார்கள். பிறகு சுஜூதிலே இந்த துஆவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அஊது பி அஃபுவிக மின் இகாபிக வ அஊது பி ரிதாக மின் சகதிக வ அஊது பிக மின்க ஜல்ல வஜ்ஹுக லா அஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக் என்ற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஜிதாவினுடைய நேரத்தில் ஓதினார்கள். மேலும் இதை எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பிற மனைவிமார்களுக்கும் நீங்கள் இதை கற்றுக் கொடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த பராஅத் இரவு என்பது மிக பொக்கிஷமான ஒரு இரவு. இந்த இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் பார்க்குகிறான். மேலும் அடுத்த வருடத்திற்கான தக்தீரை என்று சொல்லப்படக்கூடிய அந்த தக்தீர் என்று சொல்லும் பட தக்தீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விதியை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். எனவே இந்த நாளில் நாம் அல்லாஹ்விடத்தில் நோன்பு வைத்து இந்த இரவில் அதிகமாக நாம் இபாதத்தில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ்விடத்தினுடைய அந்த மக்ஃபிரத்தை நாம் எப்படியாவது பெற்றாக வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆறு நபர்கள் நாம் கட்டுப்பட்டவர்களாக ஒருபோதும் ஆகிவிடக்கூடாது. இந்த ஆறு நபர்களில் நாமும் இருக்கிறோமா என்பதை நிச்சயமாக கண்டிப்பாக நாம் சோதித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு இருந்த இருக்கும் பட்சத்தில் அனைவரிடத்திலும் நாம் சென்று முசாஃபா முஆனக்கா செய்து அவரிடத்தில் சலாம் கூறியாவது நம்முடைய முஹப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். வல்ல இறைவன் அல்லாஹினுடைய மக்ஃபிரத்து பெற்ற இரவாக இந்த பராத்தினுடைய இரவை அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.